ஆறு மாசத்துல பிரெயின்ல அஞ்சு சர்ஜரி பண்ணியிருக்காங்க இந்த பொண்ணுக்கு. இந்த பொண்ணு எந்த ஊர்னா Jaipur. இப்ப அந்த மாதிரி அஞ்சு தடவை சர்ஜரி பண்ணதால இவங்க என்ன ஆயிட்டாங்கன்னா பழைய மாதிரி குழந்தையாவே மாறிட்டாங்க. இப்போ குழந்தையில நம்ம எப்படி கத்துக் கொடுப்போமோ அதே மாதிரி இவங்க எல்லாமே கத்துக்கிட்டு பழைய மாதிரி ஆகிட்டாங்க. அதை பத்தி தான் இப்ப நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க அண்ட் நம்மளை சப்போர்ட் பண்ணுங்க. Jaipur ஐ சேர்ந்த இவங்க வந்து போட்டோகிராஃபி அண்ட் மூவி ப்ரொடியூசருங்க. இவங்க பேர் வந்து Padmaja. பல வருடங்களுக்கு முன்னாடி இவங்களுக்கு வந்து பிரெயின்ல பாக்டீரியா ஒன்று ஃபார்ம் ஆகி அது வந்து இன்ஃபெக்ஷன் ஆகி அவங்களுக்கு பெரிய பாதிப்பாயிடுச்சுங்க. அதனால என்னன்னா இவங்களுக்கு வந்து சர்ஜரி பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு ஒரு சர்ஜரி பண்ண போற அடுத்த சர்ஜரி ஒரு இதுக்காக பண்ணணும் அப்படின்ட்டு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு சர்ஜரி பண்ணாங்க. அந்த அஞ்சு சர்ஜரி பண்ணதுல இவங்களுக்கு வந்து ரீட் பண்றது, பேசுறது, நடக்கிறது எல்லாமே மறந்துட்டாங்க. மறந்துட்டதுக்கு அப்புறம் என்ன பண்ணியிருக்காங்க, இவங்க ஃபேமிலியோட ஆதரவோட நெக்ஸ்ட் திருப்பி நம்ம சின்ன குழந்தைங்களுக்கு இப்ப பேசுறது, எப்படி சாப்பிடணும், எப்படி நடக்கணும், எல்லாமே நம்ம எப்படி ஃபீட் பண்ணி சொல்லி கொடுப்போமோ அதே மாதிரி இவங்க சொல்லி கொடுத்து இப்ப திருப்பியும் அவங்க வந்து போட்டோகிராஃபி அண்ட் மூவி ப்ரொடியூசரிங்ல வந்து திருப்பியும் மீண்டெழுந்து திருப்பி வந்திருக்காங்க. இவங்க பழைய மாதிரி ரெக்கவர் ஆகிறதுக்கு ஏழு வருஷம் ஆயிருக்குங்க. படிக்கிறது, எழுதுறது, இந்த மாதிரி நிறையா நம்ம பெரிய ஆளுங்க என்னென்ன பண்ணுவாங்களோ ஃபுல்லாவே இவங்க டோட்டலாவே மறந்துட்டாங்க. ஒரு குழந்தைக்கு நம்ம என்னென்ன பண்ணணுமோ அதே மாதிரிதான் அவங்க வீட்டுல வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஹெல்ப் பண்ணி இவங்களை திருப்பியும் பழைய மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. இவங்களோட ஏஜ் வந்து தேர்ட்டி ஒன்னுங்க. என்னன்னா மூளைக்கு போற நரம்புல ஏதோ ப்ராப்ளம் ஆகி அவங்களுக்கு இந்த மாதிரி பெரிய பிரச்சனை வந்ததாகவும், அதனாலதான் அவங்க வந்து அகைன் அண்ட் அகைன் வந்து சர்ஜரி பண்ணதாகவும், அந்த சர்ஜரி பண்ணதாலதான் இந்த பிரச்சனை வந்து இவ்வளோ கஷ்டத்தை இவங்க வந்து அனுபவிச்சிருக்காங்க அப்படின்னு அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் சொல்லியிருக்காங்க. Padmaja வுக்கு வந்து நாலு லாங்குவேஜ் தெரியுங்க. நெக்ஸ்ட் வந்து அவங்க ஃபோட்டோகிராஃபி அண்ட் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியிலையும் அவங்களுக்கு வந்து ரொம்ப ஆர்வம். இந்த சர்ஜரி பண்ணதால அவங்க வந்து என்னன்னா பேசுறது, நடக்கிறது, சாப்பிட்றது எல்லாமே டோட்டலா அவங்களுக்கு மறந்து போயிருக்குங்க. ஆனாலும் Padmaja வந்து அவங்க ஃபேமிலியோட சப்போர்ட்டோட திருப்பி மீண்டு வந்திருக்காங்க. இவங்க வந்து mumbai யில தான் இப்ப இருக்காங்க. ஆனா இவங்களோட சொந்த பூர்வீகம் வந்து Jaipur உங்க. Padmaja வந்து சாப்பிடுறது கூட மறந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்லியிருக்காங்க. என்னன்னா அந்த டைம் வந்து எனக்கு வந்து ரொம்ப பேட் டைம், இது ஏன் இப்படி ஆச்சுன்னு டாக்டர்கிட்ட கேட்கும் போது என்னன்னா ரைட் ஹேண்ட் பிரெயின் வந்து ரொம்ப பாதிப்பானதால தான் இந்த பிரச்சனை ஆயிருக்கு, எல்லாமே டோட்டலா மறந்துட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னன்னா இவங்க இப்ப திருப்பி அகைன் இதுல போனதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு டைம்ஸ் ஆஃப் இந்தியாவுக்கு இவங்க பேட்டி கொடுத்துருக்காங்க. Padmaja வந்து திருப்பியும் நம்ம வந்து புதுசா எல்லாமே கத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா வந்து ஒரு வருஷம் அவரோட வேலையை விட்டுட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து Padmaja கூட இருந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸும் ரொம்ப சப்போர்ட்டா இருந்திருக்காங்க. சின்ன குழந்தைங்க போல ஏபிசி ஒன் டூ த்ரீ எல்லாமே இவங்க கற்றுக்கிட்டு இருக்காங்க. டூ தௌசண்ட் செவன்டீன்ல தான் இவங்களுக்கு ஹெவி ஹெட்டேக் வந்திருக்கு. அவங்களும் நிறைய டாக்டர்ஸ் கிட்ட போய் பார்த்துருக்காங்க. அப்பதான் ஒருத்தர் சொல்லியிருக்காரு, உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பிரெயின்ல ஒரு பாக்டீரியா ஃபார்ம் ஆயிருக்கு, அதனாலதான் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி அடிக்கடி வந்து ஹெட்டேக் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டும் சொல்லியிருக்காங்க. டாக்டர்ஸ்லாம் சர்ஜரி வந்து பண்ணாதான், இல்லாட்டி உங்களுக்கு உயிருக்கே ஆபத்தாயிடும்னு சொன்னதுக்கு அப்புறம் டூ தௌசண்ட் செவன்டீன்ல வந்து அவங்களுக்கு சர்ஜரி பண்ணியிருக்காங்க. ஒரு சர்ஜரி முடிஞ்சு அடுத்த சர்ஜரி வந்து ஃபார்ட்டி டேஸ்ல பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி டைம் விட்டு டைம் விட்டு ஒரு ஃபைவ் சர்ஜரி முடிச்சோடனே அவங்களுக்கு இந்த பெரிய ஆபத்து வந்திருக்கு. திருப்பியும் ஆனா அவங்க ரெக்கவர் ஆகி நல்ல ஒரு நிலைமைக்கு வந்தது எல்லாருக்குமே ஒரு ஆச்சரியமாவும் இருந்திருக்குங்க. இதே போல என்னன்னா, எவ்வளவுதான் நம்ம உடல் வலிமை குறைஞ்சாலும் நம்ம மன தைரியம் இருந்தா கண்டிப்பா சக்சஸ் ஆகலாங்க. இந்த வீடியோ பாக்குறவங்க உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிட்டு அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நம்மள சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.